உணவையே சாப்பிடாமல் நீர், ஜூஸ் போன்ற திரவங்களை மட்டுமே உணவாக சாப்பிட்டால் என்ன ஆகும்? இன்றைக்கு பலரும் இத்தகைய டயட்டை பின்பற்றத் தொடங்கியுள்ளனர். சமீபத்தில் கன்னியாகுமரியில் உயிரிழந்த 17 வயதான சக்தீஸ்வரன் என்பவரது மரணத்திலும் இத்தகைய லிக்விட் ஒன்லி டயட் குறித்து பேசப்படுகிறது. அவரின் இறப்பு தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் சக்தீஸ்வரன் கடந்த சில மாதங்களாக இணையத்தில் அறிமுகமான சில திரவ உணவு முறையை பின்பற்றி வந்ததாக கூறுகின்றனர். உடல் எடையை குறைக்க திரவ உணவு முறை சரியானதா? உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றும் போது என்னென்ன விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும்? இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுபவர்கள் முறையான ஆலோசனை பெற்று பின்பற்ற வேண்டும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். இளைஞர்களிடையே டயட் பற்றிய தவறான புரிதல் இருப்பதாக கூறுகிறார் மூத்த உணவியல் நிபுணரான ரேஷ்மா அலி. டயட் என்பது உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதோ அல்லது குறைவாக உணவுகளை எடுப்பதோ அல்ல, சரியான அளவில் உணவுகளை எடுத்துக்கொள்வது என்கிறார் ரேஷ்மா. அதே நேரம் உடற்பயிற்சி செய்பவர்கள், மருத்துவ பிரச்சினை உள்ளவர்கள் உணவு முறையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். மருத்துவ சிகிச்சைகள், அதாவது ப்ரீ எக்ஸிஸ்டிங் கண்டிஷன் உள்ளவர்களுக்கு சரியாக பின்பற்றப்படாத உணவு முறையால் கூடுதல் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக கூறுகிறார் இதய நோய் நிபுணரான அசோக் குமார். BBC தமிழிடம் பேசியவர், நிலையான உணவு முறைதான் ஆரோக்கியமான இயக்கத்திற்கு உகந்தது. கேலரிகள் உட்கொள்வதை நாம் நிறுத்தினால் அது ஆபத்தானது. ஏனென்றால் உடலுக்கு தேவையான கேலரிகளை உணவு மூலம் எடுப்பது குறையும் போது நமது கல்லீரல் மற்றும் தசைகளில் உள்ள கேலரிகளை உடல் செரிக்கத் தொடங்கும் என்கிறார். மேலும் உணவு மூலம் அனைத்து சத்துக்களும் சரியான அளவுகளில் கிடைக்க வேண்டும் என கூறும் அவர், அதில் சமநிலை குறையும் போது தசைகள் உடைய ஆரம்பிக்கின்றன என்கிறார். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் கீழ் இயங்கும் தேசிய ஊட்டச்சத்து நிறுவனம் இந்தியர்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கேலரி தேவை என்பதை வகைப்படுத்தியுள்ளது. அதன்படி ஆண்களின் உடல் சார்ந்த வேலை அதிகம் செய்யாத நபர்களுக்கு 2110 கேலரி தேவைப்படுகிறது. மிதமான உடல் சார்ந்த வேலை செய்யும் ஆண்களுக்கு 2710 கேலரி தேவைப்படுகிறது. கடினமான உடல் சார்ந்த வேலை செய்பவர்களுக்கு 3470 கேலரிகள் தேவைப்படுகிறது. பெண்களை எடுத்துக்கொண்டால் முறையே 1160, 2130, 2720 போன்ற கேலரிகள் தேவைப்படுகிறது. இதில் அனைத்து விதமான சத்துக்களும் அடங்கியிருக்க வேண்டும் என குறிப்பிடும் ரேஷ்மா, உடலுக்கு தேவைப்படும் சத்துக்கள் அனைத்தையும் திரவ உணவுகளால் மட்டுமே வழங்க முடியாது என்கிறார். பழங்களை திரவ உணவாக உட்கொள்கிற போது அதிலுள்ள நார்ச்சத்துக்களும் கழிந்துவிடும். ஆகவே இதனை ஃப்ரூட் டயட் என சொல்ல முடியாது, ஜூஸ் டயட் என்றுதான் கூற வேண்டும் என்கிறார் அவர். 2 நாட்கள் திரவ உணவுகளை எடுத்துக்கொண்டால் எடை சற்று குறையவே செய்யும். ஆனால் அதனால் வேறு சில சிக்கல்களும் வரும் என ரேஷ்மா எச்சரிக்கிறார். இதுபற்றி தொடர்ந்து விளக்கிய அவர், ஒருவரின் ஆரோக்கியமான உடல் இயக்கத்திற்கு திட உணவு, திரவ உணவு என இரண்டுமே அவசியம். திரவ உணவை மட்டுமே எடுத்துக்கொண்டால் மூளை சார்ந்த, உடல் சார்ந்த எந்த வேலைகளையும் செய்வது கடினமாக இருக்கும். திட உணவுகளை ஒருவர் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் உடலில் உள்ள கொழுப்பு மற்றும் தசையின் அளவு குறைந்துவிடும். உடலுக்கு தேவையான வைட்டமின் சி அல்லது பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் கிடைக்காமல் போய்விடும் என்றார். சரி, டயட் மேற்கொள்ள நினைப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஒருவரின் உடல்நிலையை பொறுத்துதான் அவருக்கான உணவு முறையை பரிந்துரைக்க முடியும். ஒருவரின் இரத்த பரிசோதனை, கொழுப்பின் அளவு, நுரையீரல், சிறுநீரகத்தின் நிலை, அவருக்கு ஏற்கனவே உள்ள மருத்துவ சிக்கல்கள், குடும்பத்தில் மரபணு ரீதியாக உள்ள சிக்கல்கள் போன்றவற்றை அறிந்த பிறகே அவருக்கான உணவு முறையை பரிந்துரைக்க முடியும் என்கிறார் ரேஷ்மா. ஒருவர் தனது உணவு பழக்கத்தை மாற்றிக்கொள்ள விரும்பினால் அதற்கு முறையாக பயிற்சி பெற்றவர்களிடம் ஆலோசனை பெறுவதுதான் சிறந்தது என்றும் அவர் கூறுகிறார். சரி, உடற்பயிற்சி செய்பவர்கள் எவ்வாறு டயட் பின்பற்றலாம்? எப்படி மருந்துகளை பரிந்துரையின்றி நாம் எடுத்துக்கொள்வது இல்லையோ, டயற்றையும் முறையான பரிந்துரை இல்லாமல் பின்பற்றக்கூடாது என்கிறார் உடற்பயிற்சி நிபுணரான சுஜாதா. டயட் மட்டுமல்ல, ஒருவரின் உடற்பயிற்சியும் அவரது வயது, அவரது எடை, அவரது உடல்நிலை மற்றும் அவரது உடல் ஆரோக்கியம் என பலவற்றை பொறுத்துதான் பரிந்துரைக்க முடியும் என கூறும் சுஜாதா, மரபணு ரீதியாக இதய நோய் வருகிறது என்றால் அவருக்கு கார்டியோ சார்ந்த தீவிர உடற்பயிற்சியை பரிந்துரைக்க முடியாது என்றார். அதேபோல ஒருவர் எதிர்கொள்ளும் அழுத்தமும் அவருக்கான உடற்பயிற்சியை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக சுஜாதா கூறுகிறார். ஒருவருக்கு என்ன மாதிரியான மன அழுத்தம் உள்ளது, அவரின் வேலை அழுத்தம் என்ன மாதிரி உள்ளது, எந்த அளவிற்கு ஆழமான உறக்கம் அவருக்கு கிடைக்கிறது, அவரின் தனிப்பட்ட மனநிலை, சமூக வட்டம் எப்படிப்பட்டதாக உள்ளது என அனைத்துமே இதில் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கின்றன என்கிறார் சுஜாதா.